தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோவை சிவசக்தி ஜோதிடர். இன்றைய ஆன்மீக சிந்தனை. மாதங்கள் பன்னெண்டுங்க. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு விசேஷம் உண்டு. அதுபோல் இப்போ வந்து மார்கழி மாதம்னா பெருமாளுக்கு சிறந்தது அப்படின்னு சொல்கிறோம். தை மாதம் பொங்கலுக்கு. ஸோ இறை வழிபாடுகள் நம்ம க ஆண்டாண்டு காலமாக நம்ம வழிபடக்கூடிய நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை சுத்தம் பண்ணிங்க, அதுக்குண்டான வஸ்திரங்களை சாற்றி அதுக்குண்டான பூஜை புனஸ்காரங்களை செய்கிறது இந்த தை மாதங்க. இதுக்கு வந்து மகர மாதம் அப்படின்னு ஒரு பேர் உண்டுங்க. அதனால தான் பொங்கலோ பொங்கல், மகர சங்கராந்தி பொங்கல்னு சொல்லுவோங்க. ஸோ அந்த தட்சிணாயம் எனப்படக்கூடிய மகர மாதத்தில் தோன்றக்கூடியது இது மகர சங்கராந்தி பொருள் அப்படின்னு சொல்லுவோங்க. தட்சிணாயம் எனப்படும் தேவர்கள் உலகிற்கு ஆறு மாத கால இரவு நேரமும் முடிந்து உத்தராயணம் எனப்படும் பகல் பொழுது ஆரம்பமாகும் மாதமே மகர மாதம் எனப்படக்கூடிய தை மாதங்கள் ஆகுங்க. அதாவது தட்சிணாயம் காலத்தில் மோட்சம் எனப்படும் தேவர்களின் சொர்க்க உலகம், பிரம்மதேவரின் சத்திய உலகம், பகவான் ஸ்ரீமத் நாராயணன் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ வைகுண்ட ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரனின் திரு கைலாயமும் கந்தவர்களின் உலகமும் ஆகியவற்றிற்கும் இரவு நேரங்கள் ஆகுங்களாமா. ஆறு மாதம் இரவு காலங்கள் முடிந்து பகல் ஆரம்பமாகும் தினமே தை மாதம் பிறப்பாகும். இதனையே உத்தராயண புண்ணிய காலம் எனவும் மகர சங்கராந்தி எனவும் பூஜிக்கிறோம். சொர்க்கம் எனப்படும் தேவர்கள் உலகில் பொற்கதவுகள் திறக்கப்படும் தினமாகவும் அன்று நம்ம கருதுறோங்க. உத்தராயணம் எனப்படுவது ஆறு மாத காலத்திற்கு முந்தைய ஆறு மாதங்கள் தட்சிணாயம் எனப்படும் தட்சிணாயம் காலத்தில் வந்து ம மரணமடையும் ஜீவராசிகள் தேவர்கள் உலகிற்கு வைத்தரின் நதியின் கரையில் இருந்து உத்தராயண புண்ணிய தினமாக காத்திருப்பார்கள் என்பது சூட்சமாக கிரகங்கள் விவரிக்கின்றன. இது மாதிரி பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது, திதி கொடுக்கிறது, தை அமாவாசை, அதே மாதிரி வந்து தைக்கு சஷ்டி, கிருத்திகை, ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் தைப்பூசம், இந்த மாதிரி எல்லா விசேஷங்களும் இந்த தை மாதங்களே வருங்க. உங்களுக்கு பொங்கலை கழிச்சு போட்டு அதுக்கு வரக்கூடிய அன்றைய தினங்கள் உத்தராயணம் புண்ணியம் தினத்தன்று சூரிய கிரகணங்கள் மூலம் சுவர்மணம், அதாவது தங்கம் விமானம் மூலமாக தங்கள் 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 புண்ணிய உலகமெங்கும் நம் மூதாதையர்கள் செல்வந்தர்களும் சூட்சும கிரகம் விவரிக்கின்றன. அன்றே தேவர்களும் மகரிஷிகள் சித்தர் மகா புருஷர்களும் சிரஞ்சீவிகளும் மரணமில்லா பெரியோர்களும் ஆகியோர்களும் தேவகங்கையில் புனித நீராடி சூரிய பகவானுக்கு காயத்ரி மந்திரங்களை கூறி அர்க்கியம் கொடுப்பதாகவும் பிரதான நூல்கள் கூறுகின்றன. அன்று பித்திருக்களுக்கு மறைமுக முன்னோர்களுக்கும் திதி தர்ப்பணம் மூலம் பூஜிப்பது குடும்பத்திற்கு குழந்தைகளுக்கும் நல்வாழ்வு பெற்றுத்தரும். அனைத்து தேவர்களையும் நம்ம பூஜித்து வழிபாடுகள் எடுத்துக்கோணுங்க. இந்த மாதிரி செய்ய பாதிப்பு இல்லைங்க.
தை மாதம் தை ஒன்றுங்க, பதினாலு ஒன்று, அதான் பதிமூணாம் தேதி போகி வந்துருங்க. பழையதன கழிது புதியன புகுதல் அப்படின்ற மாதிரி நம்ம தேவையில்லாத பொருள்களை எரிச்சு போகிறத விட ஒரு ஏழை பாழைகளுக்கு இல்லாதவர்களுக்கு அது வந்து அந்த துணிமணிகளை எரிக்காமல் இல்லாத ஏழை பாழைகளுக்கு ரோட்டோரம் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுங்க. அது எரித்து அது வீண் பண்ணுறதை விட அந்த மாதிரி இல்லாதவர்களுக்கு கொடுங்க. அது அதுவும் பெரும் புண்ணியம்தான். அந்த பதிமூன்றாம் தேதி போகின்றது செஞ்சுக்கோணுங்க. தை ஒன்றுங்க, பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மகர சங்கராந்தி பொங்கல் பண்டிகை உத்தராயணம் புண்ணிய காலங்களாகும். அதான் பதினாலு ஒன்றில் இந்த வந்து பொங்கல் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. தை ரெண்டு பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாட்டு பொங்கலுங்க. பசுக்களையும் கன்றுக்களையும் காளைகளையும் நீராடி அலங்கரித்து பூஜிக்க வேண்டிய ஒரு புண்ணிய தினமாக பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கருதணுங்க. தை மூணு பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காணு பொங்கலுங்க. பெரியவர்கள் உறவினர்கள் ஆகியோர்களிடம் சென்று ஆசி பெறணுங்க. அவங்க வயசில் மூத்தவர்களிடம் நம்ம தாத்தா பாட்டி அப்பா, அதாவது அப்பன் தாத்தன் பாட்டி பூட்டன் பூட்டி ஒட்டன் ஒட்டி சேரன் சேயால் பரன் பராய் இந்த முன்னோர்களை நினைத்து உங்கள் வீட்டில் வழிபாடு வச்சு போட்டு உங்கள் வீட்டில் யார் தாத்தா பாட்டி பெரியவர்கள் இருக்கிறாங்களோ அப்பா அம்மா அவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுறது இந்த ஒரு நாளில் ரொம்ப நல்லதுங்க. அதே போல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மக நட்சத்திரத்தில் அவதரித்த சித்த மகாபுருஷர் சிவவாக்கியரின் அவதார புண்ணிய தினமாகுங்க. பிறக்கும்போதே அழுகை அழுகை குரலாலும் சிவசிவா என்ற தோணியிலும் இருமத்திலும் தும்மினாலும் சிவசிவா என்ற திருநாமம் இவருடைய திருவாக்கியங்களிலிருந்து தாமாகவே ஒலித்தமையாகவும் இவரை இயற்பெயராக சிவவாக்கியர் என்றும் சொல்வார்களாமா. இவ்வாறு அறிவு ஜீவியாக இருந்தவர் அஞ்ஞானமும் விஞ்ஞானமும் அன்றி தனக்கு தகுந்த ஒரு நிலைகளை கொடுத்தவர் தாங்களாம் இவர். அதனால் இந்த மாதிரி வழிபாட்டு முறைகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ எடுத்து ஸோ எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சந்தோஷமாக வந்து பண்ணுங்க. அதே போல் காளைகளுக்கு உணவளித்து இந்த உங்கள் நிலத்தில் வளர்ந்த விளைந்த புது பொருட்களை வச்சு பூஜை பண்ணி பல காய்கனிகளை போட்டு பூஜை வைத்து பொங்கல் வைத்து மகிழ்ச்சியுடன் வாழ அனைவருடைய வாழ்விலும் அனைத்தும் கிடைக்கப்பெற வாழ்த்துக்களுடன் நன்றி. வாழ்க வளமுடன். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மகர சங்கராந்தி பொங்கல். அனைவருடைய வாழ்விலும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.